ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் டேஸ்ட்டில் எப்படி வீட்டிலேயே வந்து நூடுல்ஸ் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் வச்சுட்டு அதில் தண்ணி வந்து காய வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா வந்து ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது உப்பு சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நூடுல்ஸ் வந்து நல்லா வேகட்டும். நூடுல்ஸை வந்து அதில் தண்ணியில் சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வந்து இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதும், நூடுல்ஸ் ரொம்ப அழகு போல் வெந்து வந்துடும். இப்போது அதை எடுத்துட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதில் மேலே வந்து பச்சை தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அப்போ தான் நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். தண்ணி ஊற்றி ஒரு பிளேட்டில் வந்து போட்டு நல்லா பரப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுருங்க. இப்போ ஒரு பேன் வச்சு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் பூண்டு நாலு பல் எடுத்து அதை சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிய வச்சுக்கோங்க. பூண்டை எண்ணெயில் வதக்கும் போது ஒரு நல்ல ஸ்மெல்லு வந்து வரும். அந்த வாசம் வந்து போனதுக்கு அப்புறமா நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் அதை வந்து சேர்த்திட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டோம் அப்படின்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போது வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு இது மாதிரி வதங்கி வந்துருச்சு. இதில் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸையும் கேரட்டையும் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். குடமிளகா இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்திக்கலாம். நான் இல்லை அப்படிங்கிறனால அதை ஆட் பண்ணலை. அது சேர்த்திக்கிட்டாலும் இன்னும் சூப்பராக வந்து இருக்கும். இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது இதில் காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மேகி மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு வந்து சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சில்லி சாஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான மேகி மசாலா வந்து செம்ம டேஸ்ட்டில் வந்து ரெடி ஆயிரும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடி எடுத்துட்டு இது மாதிரி நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதில் ஆற வச்சு வச்சுருக்கிற நூடுல்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக வந்து நூடுல்ஸ் ரெடியாகி வந்திருக்கு. இப்போது இதை வந்து எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நூடுல்ஸ் உடையாமல் ரெண்டு கரண்டி ஸ்பூன் ஒரு கரண்டி வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க.
கடைசியாக இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை வந்து தூதிட்டு சுட சுட சர்வ் பண்ணால் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.